வணக்கம்மா.
வணக்கங்க ஐயா.
மீண்டும் ஞானாற்றுப்படையினுடைய இந்த ஞான வகுப்புல மீண்டும் நாம் இணைஞ்சிருக்கோம்.
ஆமாங்க ஐயா.
இந்த அற்புதமான பயணத்துக்கு பேரு சப்த நிசப்தம்.
சப்த நிசப்தம்.
ஒரு அழகான பயணம். இந்த சப்த நிசப்தத்தில் நாம் இன்னைக்கு இந்த ஞானாற்றுப்படையினுடைய அறிமுக பகுதியினுடைய நிறைவு பாடலை நோக்கி பயணப்பட்டிருக்கோம். அது என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ஞானாற்றுப்படை துவங்குவதற்கு முன்பாக அந்த மகாஸ்ரீ இருப்பையே காப்பாக்கி, ஞான காப்பாக்கி, காப்புன்னா பாதுகாப்பு கவசமாகவும் எங்களுக்கும் இதை கேட்பவர்களுக்கும் இதை வாசிப்பவர்களுக்கும் பக்கம் நின்று கேட்டவர்களுக்கும் இந்த ஞான பிரம்மாண்டம் விளங்கணும்னு சொல்லி ஞான காப்பாக்கி இதை நாம் துவங்குறோம். இந்த அற்புதமான விருத்தத்தை நம்ம வாசித்து இதற்கான பொருளை பார்ப்போம்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? நுணுக்கத்தின் படியில் ஏற்றும் நூல் ஆற்று படைக்கோர் காப்பாய் வணக்கத்திற்குகந்த வைப்பின் வல்லபத்திரத்தின் ஆற்றல் இணக்கமாயிறங்கி எல்லா எழுத்திலும் பொருளாய் ஓங்க மணக்கின்ற வணக்கம் ஏற்பாய் மகாஸ்ரீ இருப்பெண் காப்பே. அருமை. அதாவது சாதாரண படியில், நுணுக்கத்தின் படியில், சென்சிட்டிவ்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஒரு ஊசிக்குள்ள நூல் கோக்கக்கூடிய அதுவே எவ்வளவு சென்சிட்டிவ், எவ்வளவு நுட்பம் அப்படின்னா, அந்த நுணுக்கத்தின் படியில் ஏற்றக்கூடியது இந்த நூல். இந்த நூல் ஏறும்போதும் அந்த வணக்கத்திற்கும், இந்த உலகத்திலேயே வணக்கத்திற்குகந்தது அந்த ஏகம் மட்டுமே. வணக்கத்திற்குகந்த அந்த வைப்பை வணங்கி அந்த நுணுக்கத்தின் படியில் ஏறி ஒரு ஞான பிரம்மாண்ட எல்லையை அடைவதற்கு அந்த மகாஸ்ரீ இருப்பே இந்த நூலுக்கும் இதை ஓதக்கூடிய எனக்கும் இந்த வகுப்பில் கலந்து கொண்ட உங்களுக்கும் இந்த ஓம் தீக்ஷா யூடியூப் சேனல் வழியாக இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பிரபஞ்ச அன்பர்களுக்கும் அந்த மகாஸ்ரீ இருப்பே காப்பாக இருந்து ஞானாற்றுப்படையை புரிய வைத்து உள் இறக்கி எல்லா எழுத்திலும் பொருளாய் ஓங்கு.
இருக்குது.
எவ்வளவு ஒரு அற்புதமான வரி பாருங்கள்.
நன்றி. அருமை அருமை அருமை.
இணக்கத்திற்கு உகந்த அது அந்த அந்த நம்மளுடைய இணக்கத்தோடு இணைந்து எல்லா எழுத்திலும் பொருளாக ஓங்கி எல்லோருக்கும் இது புரிந்து விளங்கி அந்த சப்த நிசப்தமான ஆதிஸ்ருதியை அடைய வேண்டும் என்ற ஒரு ஞான ரகசியத்தை இந்த காப்புச் செயலோடு இந்த அறிமுகப் பகுதி நிறைவடைகிறது. நாளைய தினம் இந்த அறிமுகப் பகுதியை தொட்டு தொடர்ந்து ஞானாற்றுப்படையினுடைய முதல் பகுதியாக காணிக்கை வைத்தல் என்ற ஒரு பகுதியை நாம் தொடக்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக இந்த ஞானக்காப்பு குறித்த உங்களுடைய பணிவான கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். அதாவது கருத்துக்களை விட நீங்கள் புரிந்து கொண்டது அல்லது புரியாமல் இருப்பது என்ன என்பதை என உங்கள் மூலமாக இந்த பிரபஞ்சத்திற்கு அது ஒரு பதிவாக இருக்கட்டும். உங்களுடைய புரிதலை பற்றி சொல்லுங்கள் அம்மா.
ஆமாங்க ஐயா, ஞானக்காப்பு அப்படிங்கிறது நம்ம ஏதாவது இது திருவிழாவில் எந்த சாமியை நம்ம பண்ணுறோமோ அதையே நம்ம காப்பாக வச்சு பண்ணுவோம். இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது என்னென்னா, ஏகமான அந்த மகாஸ்ரீ இருப்பை தான் நம்ம வணங்க போகிறோம். அதை பற்றி நம்ம புரிஞ்சுக்க போகிறோம், அதை நம்ம ஏற்றுக்க போகிறோம்.
அற்புதம்.
அப்போது அந்த மகாஸ்ரீ இருப்பு தான் இது நமக்குள்ளே வந்து இணங்கி நம்மளை வந்து ஓங்குதலுக்கு கொண்டு போகிற பொறுப்பும் அதுதான், காப்பும் அதுதான், சிறப்பும் அதுதான். அதனால் அதையே காப்பாக வச்சு நம்ம இந்த மேற்கொண்டு நூலை தொடங்குறோம் அப்படிங்கிறத இது சொல்லுதுங்க ஐயா.
நூலை தொடங்குறோம். அற்புதம், அற்புதம். புரியுதுங்களாமா? உங்களுக்கு புரியுதா?
புரியுதுங்க ஐயா.
உங்களுக்கு புரிந்த இந்த புரிதல் உணர்வை எல்லோருக்கும் பரிமாறுங்கள் என்று சொல்லி மீண்டும் ஞானாற்றுப்படையினுடைய அடுத்த பகுதியாக சப்த நிசப்தத்தின் அடுத்த பகுதி காணிக்கை வைத்தல் என்ற ஒரு சிறப்பான பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் அம்மா.
நன்றிங்க ஐயா, வணக்கம்.